வணக்கம் மக்களே, வன்மத்தை கக்கியிருக்காங்க லக்னோ அணி. முக்கிய வீரர்களை குறிவைக்கும் IPL அணிகள் 2026 IPL updates பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்து மண்ணில் நடைபெற்ற ஆண்டர்சன் டெண்டுல்கர் டிராஃபியை இந்திய அணி 2-2 அப்படின்ற கணக்குல சமன் செஞ்சு சாதனை படைத்ததுக்கு தொடக்க ஆட்டக்காரர் KL ராகுலுடைய அபாரமான பேட்டிங்கு முக்கியமான காரணம். ஆனா KL ராகுலுடைய முன்னாள் IPL அணியான லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணி வெளியிட்ட பதிவுல அவரை வேணும்னே புறக்கணிச்சு இருக்கிறதா ரசிகர்கள் கடுமையா சாடி வந்துட்டு இருக்காங்க. இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடர்ல இந்திய அணியுடைய வெற்றிய தருணங்களை கொண்டாடும் வகையில லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணி தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல ஒரு படத்தொகுப்பை வெளியிட்டிருந்தாங்க. அதுல subhman gill, துணை கேப்டன் ரிஷப் பண்ட், ரவீந்திர ஜடேஜா, முகமது சிராஜ் மற்றும் ஆகாஷ் தீப் இவங்களுடைய படங்கள் இடம்பெற்றிருந்தது. குறிப்பா லக்னோ அணியை சேர்ந்த ரிஷப் பண்ட் மற்றும் ஆகாஷ் தீப் ஆகியோருடைய படங்கள் பிரதானமா இடம் பிடிச்சிருந்தது. ஆனா அந்த தொடர்ல இந்திய அணிக்கு தொடக்க வீரரா களமிறங்கி கடினமான இங்கிலாந்து ஆடுகளங்கள்ல 53.2 அப்படின்ற சராசரியோட 532 ரன்கள் குவிச்ச KL ராகுலுடைய ஒரு புகைப்படம் கூட அதுல இடம்பெறல. தொடருடைய மூன்றாவது அதிகபட்ச ரன் குவித்த வீரரான KL ராகுலுடைய படம் இல்லாதது தற்செயலான தவறா தெரியல அப்படின்னும் இது வேணும்னே செய்யப்பட்ட புறக்கணிப்பு அப்படின்னும் ரசிகர்கள் குற்றம் சாட்டி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா முன்னாள் இந்திய வேகப்பந்து வீச்சாளர் தோதா எக்ஸ் பக்கத்துல என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, இது ரொம்பவே அசிங்கமா இருக்குது. புதிய பந்தை எதிர்கொண்டு 500+ ரன்கள் குவிச்ச ஒரு தொடக்க வீரருடைய புகைப்படம் கூடவா உங்ககிட்ட கிடைக்கல அப்படின்னு லக்னோ அணியுடைய பதிவை மேற்கோள் காட்டி காட்டமா கேள்வி கேட்டிருக்காரு. இது குறித்து ரசிகர்கள் என்ன சொல்லிருக்காங்கன்னா, இது ரொம்பவே அருவருப்பான ஒரு செயல், ராகுல வேணும்னே புறக்கணிச்சு வந்துட்டு இருக்காங்க, லக்னோ அணியுடைய குணமே இதுதான் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல பொருந்து தள்ளி வந்துட்டு இருக்காங்க ரசிகர்கள். இந்த சர்ச்சைக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறு இருக்கு அப்படின்றது நமக்குமே தெரியும். KL rahul Lucknow அணியுடைய முதல் கேப்டனா இருந்து 2022 மற்றும் 2023 ஆகிய 2 ஆண்டுகள்லயுமே அணியை பிளே ஆஃப் சுற்றுக்கு அழைச்சிட்டு போனாரு. ஆனா 2024 IPL சீசனின் போது அணி உரிமையாளர் சஞ்சீவ் கோயங்கா மைதானத்திலேயே ராகுலோட பகிரங்கமா வாக்குவாதத்துல ஈடுபடுத்து பெரிய சலசலப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. அந்த சீசனுக்கு அப்புறம் லக்னோ அணி ராகுலை விடுவிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ராகுல் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு போனாரு. 14 கோடி ரூபாய்க்கு டெல்லி அவங்கள வாங்கியிருந்தாங்க. அதே நேரம் லக்னோ அணி ரிஷப் பண்டை 27 கோடி ரூபாய் அப்படின்ற பெரிய தொகைக்கு வாங்கி கேப்டனா நியமிச்சிருந்தாங்க. ஒரு வீரரா ராகுல் இங்கிலாந்துல சாதிச்ச போதும் அவருடைய முன்னாள் அணி அவரை இப்படி நடத்தி இருக்கிறது இரு தரப்புக்கும் இடையிலான விரிசல் இன்னுமே ஆறல அப்படின்றத காட்டுறதா ரசிகர்கள் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. cricket வட்டாரத்திலயுமே அதுதான் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. அடுத்ததா முக்கியமான வீரர்களை ட்ரேடிங் முறையில தூக்க பல அணிகள் பிளான் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அதுல RCB அணி அஸ்வினை வாங்க ஆர்வம் காட்டி வராங்க. அதே நேரம் CSK RCB கிட்ட அஸ்வினை கொடுத்துட்டு ஃபில் சால்ட்டை வாங்க பிளான் போட்டு வந்துட்டு இருக்காங்க. RCB fill சால்ட்டை வெளியேற்ற வாய்ப்பே இல்லை, ஏன்னா அவர் ஒரு அதிரடி ஓபனர். அதே மாதிரி KKR அணி நல்ல விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனை தேடி வந்துட்டு இருந்த நிலையில இப்போ இஷான் கிஷன் அவங்க கண்ணுல மாட்டிருக்காரு. SRH அணியும் அவரை வெளியே அனுப்பதான் பிளான் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அடுத்ததா KL rahul. சாம்சனை வெளியே அனுப்பிட்டு KL ராகுலை வாங்கி கேப்டனா நியமிக்கலாமா அப்படின்ற ஒரு பிளான்ல RR அணி ஆர்வம் காட்டி வந்துட்டு இருக்காங்க. சாம்சன் CSKவுக்கு வர போறாரு அப்படின்னு சொன்ன செய்தி இப்ப செய்தியாவே முடிஞ்சிருச்சு. சாம்சனுக்காக ருத்ராஜ் மற்றும் தூபேவை இழக்க CSK அணி விரும்பலையா. இதனால இப்போ இந்த பேச்சுவார்த்தை இழுபறியாவே போய்கிட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.